கடோத்கஜன். யுதிஷ்டிரரையும் அர்ஜுனனையும் குகைகளிலும் நகுலனையும் சகாதேவனையும் இடுப்பிலும் தாயை தோளிலும் சுமந்த வண்ணம் பீமன் நடந்து சென்றான். நீண்ட பயணத்திற்குப் பின்னர் களைப்பு மிகுதியினால் பக்கத்திலிருந்த அரசமர நிழலில் படுத்து நித்திரையில் ஆழ்ந்து விட்டனர். அருகில் வேறொரு மரத்தில் இடும்பி என்ற அரக்கி இடும்பன் என்ற தன் அண்ணனுடன் வாழ்ந்து வந்தாள். உணவு வேட்டைக்காக அலைந்த போது பக்கத்தில் மனித வாசனை வருவதை இடும்பன் உணர்ந்தான். அந்த வாசனை எங்கிருந்து வருகின்றது என்பதை அறிய அவன் இடும்பியை அனுப்பினான். மனித வாசனை வந்த திசையைச் சென்ற இடும்பி அங்கு பாண்டவர்கள் படுத்திருப்பதையும் பீமன் காவல் காப்பதையும் கண்டாள். பீமனின் கட்டுடலைக் கண்ட இடும்பி அவனிடம் காதல் கொண்டாள். பீமனை எப்படியும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கட்டுக்கடங்காத ஆசையால் அவள் தன் அண்ணனிடம் திரும்பிச் செல்லப் போவதில்லை என முடிவெடுத்தாள். பின்னர் அழகான பெண்ணுரு கொண்டு மயக்கும் புன்னகையுடன் பீமனின் அருகில் சென்று, நீங்கள் யார்? இந்த காடு என் அண்ணன் இடும்பனுக்கு சொந்தமானது. உங்களுக்கு தெரியாதா? மனிதர்களை தின்பவன் அவன். இப்போது அவன் இங்கு வந்தால் உங்கள் எல்லோரையும் விழுங்கி விடுவான். நான் உங்களை காப்பாற்ற விரும்புகின்றேன். ஏனெனில் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடன் வந்து விடுங்கள் என்றாள். சகோதரர்களை விட்டுவிட்டு இடும்பியுடன் செல்ல பீமன் ஒப்புக் கொள்ளவில்லை. இதற்கிடையில் இடும்பியை தேடி இடும்பன் வந்து விட்டான். பீமனுக்கும் இடும்பனுக்குமிடையே கடும் சண்டை நிகழ்ந்தது. நீண்ட நேரம் இது தொடர்ந்தது. முடிவில் பீமன் அரக்கனை கொன்றான். இதற்கு ஒரு துணையையும் இழந்த இடும்பி குந்தியுடன் தனது ஆசையை கூறி மன்றாடினாள். குந்தி மற்றவர்களுடன் கலந்தோசித்து இடும்பியை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறினாள். தாயின் கட்டளைக்கு பீமனும் பணிந்தான். பீமனுக்கும் இடும்பிக்கும் கடோத்கஜன் என்ற மகன் பிறந்தான். சில நாட்களுக்கு பின்னர் அந்த வனத்தை விட்டு செல்ல பாண்டவர்கள் முடிவெடுத்தனர். இடும்பியும் கடோத்கஜனும் காட்டிலேயே தங்க விரும்பினர். பாண்டவர்களிடம் அவர்கள் இருவரும் விடைபெறும்போது, உங்களுக்கு பணிபுரிய நாங்கள் இருவரும் எப்போதும் காத்துக் கொண்டிருப்போம். எப்போது எங்களை நினைத்தாலும் வந்து உங்களுக்கு உதவுவோம் என்று தெரிவித்தனர்.